இயேசுவினுடைய தலைமுறை அட்டவணை இன்றைய வாசகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைமுறை அட்டவணையை வாசிக்கிற பொழுது ஒரு பயம் வரும், பெயர்களை தவறாக உச்சரித்து விடுவோமோ என்று. அது ஒரு விதமான கஷ்டத்தையும் தரும். என்ன ஒரே பெயராகவே இருக்கிறதே, அதில் என்ன இருக்குது என்று. ஆனால் அதிலே பொதிந்துள்ள உண்மை மிக மிக பெரிது. பல்வேறு தலைமுறைகளின் வாயிலாக கடவுள் தான் வாக்களித்ததை நிறைவேற்றுகிறார். அபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு, உன்னுடைய இனம் பலுகி பெருகி தொடர்ந்து இருக்கும். தாவீது அரசர் கொடுத்த வாக்கு, உன்னுடைய அரசு முடிவில்லா அரசு. இது இரண்டுமே இயேசுவின் மொழியாக நிறைவேற்றப்படுகிறது. இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக எல்லாருமே, நாம் எல்லாருமே கடவுளுடைய பிள்ளையாக மாறிவிடுகிறோம். அபிரகாம் முதல் ஆரம்பித்த அந்த தொடர்பு இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடவுளுடைய அரசோடு நம்மை இணைத்து கொண்டதனால் அந்த கடவுளுடைய அரசு இயேசுவினால் அறிவிக்கப்பட்ட, சுட்டிக்காட்டப்பட்ட கடவுளுடைய அரசிலே நாம் பங்கு பெறுவதனால் அந்த முடிவில்லா நிலைக்கு நாமும் தொடர்பில் இருக்கிறோம். நம்முடைய முடிவில்லா வாழ்வும் அதிலே பரிசு. எனவே தலைமுறை அட்டவணையிலே கடவுள் கொடுத்த வாக்கு நிறைவேற்றப்படுகிறது. கடவுள் அந்த வாக்குறுதிக்கு உண்மையாக இருக்கிறார். அது நம்மிலே நிறைவு பெறுகிறது. எனவே நன்றி சொல்வோம். மத்தேயு கொடுத்திருக்கிற இந்த தலைமுறை அட்டவணையை மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். எத்தனை மனிதர்கள், அதிலே 5 பெண்கள் கூட இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் கடவுள் மீட்புக்காக பயன்படுத்தி இருக்கிறார் என்பதிலே மகிழ்வோம், பெருமை கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.